Y.T PROPERTY viewers, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற property Nookampalayam on main road OMR கனெக்டிவிட்டியோட லேஅவுட்டில் இருக்கிற கணபதி சிண்டிகேட்டில் இருக்கிற ஒரு கிரவுண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். நூக்கம்பாளையம் கனெக்டிவிட்டி ரோடு அப்படிங்கிறது எங்கேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sholinganallur குமரன் நகர் பெட்ரோல் பங்க்கில் இருந்து ஸ்டார்ட் பண்ணி Bollineni hill side Perumbakkam Bollineni hill side road வரைக்குமே நூக்கம்பாளையம் மெயின் ரோடு தான். நீங்கள் எந்த லேஅவுட்டுடைய டிசைன் எடுத்து பார்த்தாலுமே அந்த ரோடை வந்து நூக்கம்பாளையம் மெயின் ரோடாக தான் காமிச்சிருப்பாங்க. ஸோ நூக்கம்பாளையம் மெயின் ரோடில் வந்து கணபதி சிண்டிகேட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, DLF to Kumaran Nagar microchip ஆஃபீஸ்க்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் இருக்கிற மொத்த லேஅவுட்டுமே கணபதி சிண்டிகேட்டில் தான் வரும். சில லேஅவுட் வந்து தவிர்த்து வேற ஒரு பேரில் வரும். ஆனால் நம்ம ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கிற இடம் கணபதி சிண்டிகேட். தாராளமாக நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். 2 லாயர்கிட்ட கொடுத்து வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். பேங்க் லோன் போகிறீங்க அப்படின்னா பேங்க்கில் இருக்கிற பேனல் அட்வொகேட்டே வந்து உங்களுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ கிளியர் டைட்டிலில் 55க்கு 40 ஃப்ரண்டேஜ் 40ஆகவும் இதனுடைய நீளம் 55ஆகவும் டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் 2200 ஸ்கொயர் ஃபீட்டாக காம்பவுண்ட் வாலோட இந்த ப்ராப்பர்ட்டி காலி மனை ரீசேலுக்கு கொடுக்குறாங்க. ஆன் மெயின் ரோட்ல இருந்து ரெண்டாவது பிளாட்டே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால ஸோ கமர்ஷியலாகவும் ரெசிடென்சியல் ஜோனாவுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. உங்கள் ப்ராப்பர்ட்டியுடைய ஃப்ரண்ட் ரோடு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20 ஃபீட் ரோடு கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் சிஎம்டிஏ அப்ரூவலில் ரெசிடென்சியல் அண்டு கமர்ஷியல் பர்பஸ்க்கு நீங்கள் லேண்ட் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த லேண்டு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்களை உங்களுக்கு சொல்லுவாங்க. டைரெக்டாக ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணாலும் டைரெக்டாக ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணலாம். அதுக்கான Y.T PROPERTY'S மூலயமா நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். தண்ணி கணபதி சிண்டிகேட் அந்த நூக்கம்பாளையம் ஆன் மெயின் ரோடு இருக்கிற எல்லா ஏரியாவுமே சால்ட் வாட்டர் தான் இருக்கும். இந்த லேண்ட்லேயுமே சால்ட் வாட்டர் தான் இருக்குது. நீங்கள் என்ன பர்பஸ்க்கு லேண்ட் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் வந்து அவுட் சோர்ஸ்லேருந்து தான் கிடைக்கும்.
அதுக்கு உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த லேண்ட் உங்களுக்கு வந்து செம வேல்யூபுளான லேண்டாக இருக்கும். இதுக்கு பின்னாடியே, நம்ம லேண்டுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட், நெஸ்ட் அப்பார்ட்மெண்ட் இருக்குது. இண்டிவிஜுவலாக ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அவங்களுமே இந்த தண்ணியை வந்து அவுட் சோர்ஸ் தான் எடுத்து பண்ணுறாங்க. லாரி மூலியமாக தண்ணி வாங்கி தான் யூசேஜுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியுடைய டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 CR நெகோசியேஷனோட பேசிக்கலாம். தண்ணி வந்து சால்ட் வாட்டராக. இந்த சர்க்கிளை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வந்து நிறையா IT companies இருக்கிறதுனால ஸ்டேக்கு வந்து நிறையா ரூம்ஸ் தேவைப்படும்.
இருக்கு.
ஸோ உங்களுக்கு வந்து ஒரு லாட்ஜ் மாதிரி இல்லை ஒரு ரூம்ஸ் அவைலபிள்ஸோட வந்து ஒரு கமர்ஷியலாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக உங்களுக்கு இந்த லேண்ட் வந்து செம்ம யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப பயனுள்ளதாகவுமே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்களை டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸோடு கொடுத்துருக்கோம். இதே மாதிரியான commercial and residential individual villas, apartment, காலி மனை, ரீசேல் ப்ராப்பர்ட்டிஸ் உங்ககிட்ட இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து அதை நீங்கள் ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னா YT ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் இந்த ப்ராப்பர்ட்டிஸை ரீசேல் பண்ணி கொடுப்போம். இதே ப்ராப்பர்ட்டி நீங்கள் லோன் போகிறதா இருந்தாலும் தாராளமாக நீங்கள் லோன் போகலாம். அதற்கான சப்போர்ட்டுமே YT properties மூலிமா பண்ணிடலாம். தொடர்ந்து நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு வரோம். உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி வரோம். உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் அப்டேட் வந்துட்டு இருக்கோம். YT ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாசர் தாரிக்.